ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம பார்க்குறதுக்கும் பேசுகிறதுக்கும். ஸோ எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் இருக்கக்கூடிய மகாபலிபுரம். அங்கே தான் நம்ம இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கடற்கரை கோவில். இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் இருக்குது பார்க்குறதுக்கும் பேசுகிறதுக்கும். இந்த மகாபலிபுரத்தில் இந்த கோவில் மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இப்போது மகாபலிபுரம் வந்தாச்சு. இங்கே வந்த உடனேயே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் எந்த பாறையில் பார்த்தாலும் ஒரே சிற்பங்களாக தாங்க இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ கூட நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாறையில் வந்து பாருங்கள், நிறைய சிற்பங்களை வந்து செதுக்கி வச்சுருக்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கலங்கரை விளக்கம், அதாவது லைட் ஹவுஸ் பக்கத்தில் வந்து இந்த இடம் இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் இருக்கிறோம். நீங்கள் அரசு பேருந்தில் வந்தீங்கன்னா அந்த பேருந்து நிலையம் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தபசுன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பாறையில் ஒரு ஆயிரக்கணக்கான சிற்பங்களை வந்து செதுக்கி வச்சுருப்பாங்க. மறக்காமல் அதை பார்த்துட்டு நீங்கள் மற்ற இடத்துக்கு வாங்க. நம்ம நம்மளோட சொந்த வண்டியில் ஓன் வெஹிக்கிளில் வந்ததுனால அங்கே பார்க்கிங் வசதி இல்லாதனால நம்ம இந்த கலங்கரை விளக்கம் பக்கத்தில் வந்து வந்திருக்கிறோம். இங்கே போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ரைட் சைடில் போனீங்கன்னா கலங்கரை விளக்கம் மகிஷாசுர மர்த்தினி குகை கோயில். அப்படியே இந்த ரோட்டில் நீங்கள் நேராக போனீங்கன்னா ஐந்து ரதம் கோயிலுக்கு வந்து போகலாம். நம்ம வந்த டைம் காலையில் ஒரு பதினோரு மணி அப்படின்றதுனால வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த ஊரில். அதனால் ஃபஸ்ட்டு இங்கே இருக்க இடங்களெல்லாம் வந்து நம்ம முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக கடைசியாக அந்த சூரியன் அஸ்தமனமாகிற டைமிங்கில் நீங்கள் அந்த சோர் Temple கடற்கரை கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும் அந்த கடற்கரை கோயிலை. அதனால் நீங்களும் இந்த மாதிரி டைமிங்கில் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக நீங்கள் கடற்கரை கோயிலுக்கு வந்து நீங்கள் போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம டிக்கெட் வாங்குகிற கவுண்டருக்கு வந்து வந்துட்டோம். இதுதான் வந்து மகிஷாசுரமர்த்தினி கோயிலுக்கு உள்ளே போகக்கூடிய டிக்கெட் கவுண்டரு. இந்தியன் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா வந்து நாற்பது ரூபா வந்து டிக்கெட்டுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவே ஃபாரினராக இருந்தாங்கன்னா அது வந்து அறுபது ரூபா. இங்கே தினமும் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக வராங்க அப்படின்றதுனால ஃபாரினருக்கு தனியாக ஒரு சார்ஜ் வந்து வச்சுருக்கிறாங்க. நம்ம இப்போ டிக்கெட் வந்து வாங்கியாச்சு. இங்கே டிக்கெட் கவுண்டர் இங்கே மட்டும் இல்லாமல் நீங்கள் கடற்கரை கோயில் பக்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் கவுண்டர் இருக்கும். சப்போஸ் நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டாங்கனாலும் அந்த டிக்கெட்டை வச்சு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய எல்லா சிற்பங்களையும் வந்து கோயில்களையும் மண்டபத்தையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு இடத்துக்கும் நீங்கள் தனித்தனியாக வந்து டிக்கெட் வாங்க தேவையில்லை. உண்மையிலேயே சூப்பரான ஒரு விஷயங்க இது. பத்தினி கற்குகை மண்டபம். ஸோ அங்கே வெளியே கோயில் வச்சுருந்தாங்க, இங்கே வந்து மண்டபம்னு வச்சுருக்கிறாங்க. இப்படியே இந்த ரோட்டில் நீங்கள் நேராக போனீங்கன்னா அந்த மகிஷாசுர மர்த்தினி மண்டபத்தை வந்து பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மண்டபம், கோயில், சிற்பங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய ஆர்கியாலஜி தொல்லியல் துறை டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. உண்மையிலே நல்ல ஒரு விஷயம். ஸோ இத்தனை காலங்கள் வந்து அழியாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம் நம்ம ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட், இந்திய தொல்லி தொல்லியல் துறை அமைப்பு தான். ஸோ உண்மையிலே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சல்யூட் வந்து நம்ம அடிச்சே ஆகணும். இல்லைனா இந்த கோயில்கள் சிற்பங்கள்லாம் வந்து எப்பயே வந்து அழிஞ்சு போயிருக்கும். ஏன்னா ஏழாம் நூற்றாண்டில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் அனைத்துமே. இந்த பாறைக்கு மேலே நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில். ஸோ முதல்ல நம்ம இந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு தான் வந்து போக போகிறோம். ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து நம்ம பார்க்க போகிற மண்டபம் என்ன, அங்கே என்ன சிறப்பு அப்படின்றத வந்து இந்த மாதிரி வந்து ஒரு போர்டு வச்சு அதில் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. வெயில் டைம் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால கிளார் அடிக்குது, சரியாக படிக்கக்கூட முடியல. பார்த்தீங்கன்னா போட்டிருக்கும் பாருங்க, ஈஸ்வரன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன, எப்போ வந்து அதை செதுக்கியிருக்கிறாங்க அப்படின்ற மொத்த விவரமும் வந்து அந்த போர்டில் வந்து இருக்கும். இப்போ நம்ம மேலே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது இந்த ஈஸ்வரன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மேலே போனவுடனே நல்லா இந்த மாமல்லபுரத்தை வந்து நம்மளால் வந்து நல்லா வந்து வியூ பண்ணி பார்க்க முடியுது. ஏன்னா பக்கத்துலேயே வந்து பீச் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா காற்றோட வேகமும் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் உள்ளே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் இந்த ரவுண்டு கேப்புலாம் வந்து விற்பாங்க. ஸோ அது ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறனால நம்மளால் சரியாக பார்க்க முடியல, கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூசுது. ஸோ ஒரு கிளாஸும் ஒன்று வாங்கிக்கிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு எல்லா இடங்களையுமே வந்து சிரமப்படாமல் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ மேலேருந்து போ பார்க்கும்போது இந்த பீச் வியூ வந்து ரொம்பவே வந்து அருமையாக இருக்குது. அப்படியே இந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு மேலே ஏறி நம்ம வந்து அதை வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு மேலே இருந்து. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க இந்த இடத்த. இந்த ஈஸ்வரன் கோயில் கேட்டு போட்டு பூட்டி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த மண்டபத்தை வந்து நம்ம சுற்றி பார்க்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழி வந்து அமைச்சு வச்சுருக்கிறாங்க. ஸோ வெளியில் சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்மளால் பார்க்க முடியும். மேலேருந்து அந்த மாமல்லபுரத்தை வந்து நம்ம டாப் வியூவில் வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த இடம். அப்படியே அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த லைட் ஹவுஸையும் வந்து ஃபுல் வியூவில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. இங்கே இருக்கிற கட்டிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. குடைவரை கோயில்கள் அல்லது வந்து மண்டபங்கள், அல்லது ஒற்றைக்கல் கோயில்கள் அல்லது ரதங்கள். ஸோ நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போர்டில் வந்து ரதங்கள் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா கட்டுமான கோயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு டைப்பாக வந்து இங்கே இருக்கிற கட்டிடங்களை வந்து மூணு வகையாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா போக போக வந்து அது என்ன டைப் ஆஃப் கட்டிடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போக போக பார்க்கலாம்.
நாம் இப்போது மேலே சிவன் கோயிலை பார்த்துட்டு கீழே அந்த மகிஷாசுர மர்த்தினியோட குகை கோயிலுக்கு வந்து போக போகிறோம். இந்த மகிஷாசுர மர்த்தினி குகை கோயிலுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மகிஷாசூரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்காக சக்தி எடுத்த அவதாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகிஷாசுர மர்த்தினி. இந்த மகிஷாசூரன் தனக்கு ஒரு பெண்ணால் மட்டும்தான் வந்து இறப்பு நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட வரன் வாங்கினதுனால சிவபெருமானோட மனைவி சக்தி தேவர்களிடமிருந்து சக்தியை பெற்று மகிஷாசுர மர்த்தினியை அவதாரம் எடுத்து இந்த மகிஷாசுரனை அழிச்சதற்கான ஒரு ஞாபகமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிற்பங்களை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா சிற்பங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்க்குணம் வந்து அந்த சிற்பங்களை வந்து நமக்கு வந்து தெரியும். ஒரு போர் நடந்ததுக்கான ஒரு ஞாபகார்த்தமாக தான் வந்து இந்த சிற்பங்களை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு நேராக ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம திருமால் பாற்கடலில் பாம்பு மேலே அனந்த சயனமாக வந்து இருக்கக்கூடிய ஒரு காட்சியை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவில் கருவறைகளில் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப தூரத்துலேருந்து நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஏழாம் நூற்றாண்டில் அந்த செதுக்கப்பட்ட இந்த சிற்பங்கள் ரொம்ப தத்ரூபமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து தொட்டு அதை பார்த்து வந்து ஃபீல் பண்ண முடியும். இங்கே இருக்கக்கூடிய இந்த கருவறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாறையை வந்து குடஞ்சி தான் வந்து இந்த கருவறையை வந்து வச்சுருக்கிறாங்க, செதுக்கி வந்து வச்சுருக்கிறாங்க. இது தனி ஒரு பாறை. அந்த பாறையை வந்து அழகாக வந்து குடஞ்சி அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் உள்ளே எந்த ஒரு சிற்பங்களுமே இல்லாமல் பாதியிலே நிற்கிற மாதிரி தான் இருக்குது இந்த கருவறைகள்லாம் வந்து. அடுத்தது இதில் மொத்தம் மூணு கருவறைகள் இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா? அடுத்த குகைகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சிற்பங்களை வந்து நம்மளால் பார்க்க முடியும். வாங்க அதையும் நம்ம பார்த்துடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது கருவறை. அதாவது இந்த மண்டபத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கருவறை. இந்த கருவறையில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா திருமாலோட திருவுருவத்தை அந்த பாறையோட செவுற்றிலேயே வந்து செதுக்கி வடிவமைச்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா லிங்கம் வைக்கிறதுக்காக, சிவலிங்கத்தை வந்து வைக்கிறதுக்காக ஒரு இடமும் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் எந்த ஒரு சிவலிங்கமும் வந்து இங்கே வைக்கலை. அந்த இடத்த மட்டும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து லிங்கம் வைக்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு இடம்.
இந்த மண்டபத்துக்கு வெளியவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டு இந்த மண்டபத்தோட வரலாறு என்ன, இங்கே என்ன இருக்குது அப்படின்றத வந்து அழகாக அந்த போர்டில் வந்து வச்சு மூணு மொழிகளில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருப்பாங்க. tamil, ஹிந்தி, ஆங்கிலம். ஸோ மொழி பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய ஃபாரினர்ஸ் எல்லாம் இங்கே வர்றதுனால ஆங்கில மொழியிலையும் வச்சுருக்கிறாங்க, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வர்றதுனால. ஸோ படித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம லைட் ஹவுஸ் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நம்ம வந்து ஒரு பதினோரு பன்னிரெண்டு மணி ஒரு மணி அந்த டைமிங்கில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா லைட் ஹவுஸ்க்கு வந்து இந்த டைமிங்கில் வந்து அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம இதுக்கு அடுத்து அப்படியே நேராக போனீங்கன்னா அங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. அதையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நம்ம லைட் ஹவுஸை வந்து மேலே ஏறி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா லைட் ஹவுஸ்க்குள்ளே வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வர்றதா இருந்தீங்கன்னா அந்த டைமிங்கை வந்து மைண்ட் பண்ணி வச்சுக்கிங்க, எப்போ வந்தால் வந்து நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அப்படியே லைட் ஹவுஸ்லேருந்து நீங்கள் நேராக இறங்கி கீழே வந்தீங்கன்னா இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம நேராக போனீங்கன்னா ராய கோபுரம் போக முடியும் அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க. இடதுபுறமாக திரும்பி போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து கோனேரி பள்ளத்தொட்டிக்கு வடகிழக்கே இரண்டு கற்குகை கோயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ நம்ம முதல்ல நேராக போகாமல் இடதுபுறமாக அந்த கோனேரி பள்ளத்தொட்டிக்கு அந்த ரெண்டு கற்குகை மண்டபம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை முதல்ல போயிட்டு நம்ம பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே போகலாம். ஆனால் இடங்கள்லாம் வந்து பார்க்கணும் ரொம்ப வந்து பராமரிப்பு இல்லாமல் வந்து இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. நாம் இப்போ கொஞ்சம் ஒரு நூறு மீட்டர் இடதுபுறமாக உள்ளே வந்துட்டோம். வந்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே எந்த ஒரு மண்டபத்தையும் வந்து நம்மளால் பார்க்க முடியல. அதே மாதிரி இங்கே இருக்க இடங்கள்லாம் வந்து பெருசாக வந்து பராமரிக்காமல் வந்து இருக்கிற மாதிரி வந்து நமக்கு தோணுது. எங்கே பார்த்தாலும் வந்து புதர் மண்டி போய் வந்து ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி தான் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே எந்த ஒரு சுற்றுலா பயணிகளும் வந்து எனக்கு முன்னாடியும் இல்லை, எனக்கு பின்னாடியும் இல்லை, நான் மட்டும்தான் வந்து இங்கே போகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு இடமா வந்து பார்க்குறதுக்கு தெரியுது. ஸோ இப்படி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பானதாக இருக்குமா அப்படின்றது வந்து ஒரு சந்தேகத்தை வந்து உண்டு பண்ணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நாம் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது மீட்டர் வந்து உள்ளே வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல பார்த்த அந்த சிவன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கு நேராக கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நிற்கிறோம். ஸோ இரநூத்தம்பது மீட்டர் உள்ளே வந்துட்டோம். இது வரைக்கும் நம்ம கண்ணில் எந்த ஒரு மண்டபமும் வந்து தெரியல. இன்னும் தூரம் போகணும்னு நினைக்கிறேன். ஸோ யாருமே இல்லை அப்படின்றதுனால திரும்ப வந்து நம்ம இப்போ போகிறோம்.
சூப்பராக போடுங்கக்கா, சர்பத்து போடுங்கக்கா. சர்பத்து சர்பத்து நல்லா வெயிலுக்கு எதமாக போடுங்க பாப்பா சர்பத்து.
போடுறேன்ப்பா. கோழி சோடா குடிக்கிறீங்களா?
கோலி சோடா ஜில்லுன்னு இருக்குமாக்கா?
நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
ஜில்லுன்னு இருந்தால் சரி, எதுனாலும் கொடுங்க, உங்கள் விருப்பம்.
எது போட
இப்போ உனக்கு என்ன உனக்கு கோலி சோடா வேணுமா சர்பத்து வேணுமா?
அவங்களுக்குலாம்?
கத்தியே
என்னக்கா கத்தி வெட்ட மாட்டேங்குது?
கத்தி என்னையே வெட்டிட்டு போகுது. என்னத்துக்கு அந்த கத்தி?
வெயிலுக்கு எதமாக அக்கா கடையில் ஜில்லுன்னு ஒரு சர்பத்தை குடிச்சிட்டு நம்ம அடுத்த இடத்த நோக்கி போகிறோம். இங்கே நம்ம நிறைய தூரம் வந்து நடந்து பயணம் பண்ணணும். பயணம் பண்ணுறதுனால இங்கே நிறைய சின்ன சின்ன கடைங்கள்லாம் வந்து வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் இளைப்பாறுறதுக்காக வந்து குளிர்பானங்கள்லாம் வந்து விற்கிறாங்க. ஸோ குழந்தைங்களோட வரும்போது அதை வாங்கி நம்ம குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் இளைப்பாறிட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து இந்த இடம் மொத்தமாக இருக்குது. நம்ம எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவை அப்படின்றதுனால அங்கங்கே சின்ன சின்ன கடைகள் இருக்குது. இப்போ அடுத்த இடத்துக்கு நம்ம பக்கத்தில் வந்து வந்துட்டோம். இங்கேயும் ஒரு மண்டபம் இருக்குது. ஸோ இந்த மண்டபத்தில் என்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஆறு தூண்கள் கொண்ட ஒரு சின்ன ஒரு மண்டபம். மேலே வந்து பாறை மேலே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு அமைச்சு மேலே போய் நின்று நம்ம பார்க்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வடிவமைச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் மேலே ஏறி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் கொஞ்சம் பாதுகாப்பை கருதி கவனமாக வந்து மேலே ஏறி நின்று பார்க்கணும். ஏன்னா லைட்டாக வந்து ஸ்லிப் ஆனாலும் எங்கே பார்த்தாலும் ஒரே பாறைகளாக இருக்கிறதுனால ரொம்ப அடிபடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனம் வந்து கண்டிப்பாக தேவை மேலே ஏறும்போது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்து உங்கள் குழந்தைங்களோட இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வந்து அப்படியே டைம் பாஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இந்த இடத்துல இருக்குது. இப்போ நம்ம அடுத்தது அந்த ராய கோபுரத்தை நோக்கி நம்ம வந்து போகிறோம். ஸோ கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இடதுபுறமாகவும் ஒரு வழி ஒன்று போகுது. கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா அங்கேருந்து வலதுபுறமாகவும் ஒரு வழி ஒன்று போகுது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் கொஞ்சம் புதர் மண்டி போய் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒத்தையடி பாதை மாதிரி தான் போகுது. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து சுற்றுலா பயணிகள் யாருமே வந்து போகாத மாதிரி தான் வந்து எனக்கும் தெரியுது. இருந்தாலும் உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுனால நான் வந்து போய் பார்க்குறேன். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு நேராக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போகுது. ரைட் சைடில் இந்த பக்கமாக வந்து ஒரு தெரு ஒன்று போகுது. பார்த்தீங்கன்னா தெரியும் யாருமே இல்லை. நமக்கு முன்னாடியும் சரி நமக்கு பின்னாடியும் சரி நான் மட்டும்தான் போயிட்டுருக்கேன். பட் இருந்தாலும் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கணும் இல்லையா? ஸோ அதனால் உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் தூரம் நடந்து வெளியே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெட்ட வெளிகளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குது. இங்கேயும் வந்து யாருமே இல்லை. நல்ல மதிய வேலை அப்படின்றதுனால வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த இடத்துல.
இருந்தாலும் என்ன தான் இருக்குன்னு போய் பார்க்கலாமே அப்படின்னு போய் பார்த்தா இந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய ஒரு ஒரு விஷயங்கள் வந்து இங்கே நடந்தது. அது என்னன்னு எப்படி சொல்கிறதுன்னு வந்து தெரியல. ஸோ அதிகமாக சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு பயணிகள் வந்து வரக்கூடிய இந்த இடத்துல உங்களுக்கு அது வந்து காமிச்சா நல்லா இருக்காது, ஏன்னா குழந்தைகள்லாம் வந்து பார்க்கணும் பார்ப்பாங்க அப்படின்றதுனால நான் அதை வந்து கொஞ்சம் இக்னோர் பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. சில ஜோடிகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து தனிமையில் வந்து இருக்கிறாங்க. ஸோ அது வந்து எப்படி இந்த மாதிரி இடங்கள்ல இப்படி இருந்தால் அது நல்லதா அப்படின்றது வந்து எனக்கு புரியல.
சரியான காடு, எனக்கு யாருமே இல்லை. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபம் இருக்குது பார்த்தீங்கன்னா இங்கே ஒத்தையடி பாதை மாதிரி ஒரு தெரு ஒன்று போகுது பாருங்கள். ஒருத்தர் இல்லை. இது வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. மேக்ஸிமம் இவ்வளோ பெரிய இடத்துல, இவ்வளோ பெரிய காட்டில் யாருமே இல்லாமல் தனியாக கிடக்குது இந்த இடம். பாருங்க, இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி புதர் மட்டும் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு வழி ஒன்று போகுது. மகாபலிபுரம் யாருக்கான இடம் அப்படின்னு கரெக்டாக எனக்கு சொல்ல தெரியல. ஒரு ஒத்தையடி பாதை. இந்த பக்கம் போனோன்னா அங்கே ரெண்டு மூணு ஜோடிங்க உட்காந்துருக்குறாங்க. ஏன் உட்காந்துருக்கீங்க உட்காந்துருக்குறாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இங்கே ஒரு ஒரு இடமும் வந்து இருக்குது இந்த இடத்துல மகாபலிபுரத்தில். ஸோ இதை கொஞ்சம் டேக் கேர் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் ஃபேமிலியாக வர்றவங்களுக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது. இந்த இந்த பக்கம் திரௌபதி குளியல் தொட்டி போனால் தெரியும் யாரு.
இப்போ நம்ம பார்க்க போகிறது ராயகோபுரம். ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த ராயகோபுரம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அட அட அடடா, என்ன ஒரு அருமையான ஒரு கட்டிடக்கலைங்க. இந்த ராயகோபுரம் வந்து முழுமை பெறாத ஒரு கோபுரமாக இருந்தாலுமே வந்து அதை பார்க்குறதுக்கு அவ்வளவு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. உண்மையிலேயே சுற்றுலா பயணிகள் நீங்கள் மகாபலிபுரம் வந்தீங்கன்னா சிரமப்படாமல் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏழாம் நூற்றாண்டில் செதுக்கப்பட்ட ஒரு ஒரு சிற்பங்களும், அந்த தூணில் செதுக்கு செதுக்கப்பட்ட ஒரு ஒரு சிற்பங்களும் அவ்வளோ நளினமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப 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 ஆச்சரியமாக இருந்ததுங்க உண்மையிலேயே. நாங்கள் லாங் ஷாட்டில் வந்து காட்டுறோம் பாருங்கள் அந்த கோபுரத்தை. இந்த கோபுரம் நிறைய சினிமாக்களில் கூட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக வந்து சினிமாக்களோட பேர் வந்து தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அதே மாதிரி புதுசாக திருமணமான தம்பதிகள் இங்கே நீங்கள் வந்து உங்களோட கல்யாண ஆல்பத்துக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா உங்களோட கல்யாண ஆல்பம் வந்து அவ்வளவு அருமையாக வரும் அப்படின்றதையும் வந்து நாங்கள் சொல்லிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ராயகோபுரம் உண்மையிலேயே.
என்ன ஒரு அருமையான ஒரு கட்டிடக்கலைங்க. இந்த மண்டபத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து இருக்குது பார்க்குறதுக்கு. வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, சூப்பராக இருக்குது. என்ன அருமையான ஒரு கட்டிடக்கலை. அப்படியே லைட் ஹவுஸ் இருக்கு இல்லையா, லைட் ஹவுஸ்லேருந்து அப்படியே நேராக உள்ளே வந்தீங்கன்னா இந்த கோபுரம் இருக்கும். ராய கோபுரம் வேறு லெவல் கட்டிடக்கலை, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
அடுத்தது நம்ம போகக்கூடிய இடம் அப்படியே இங்கேருந்து நேராக போனீங்கன்னா வா வராகர் குகை கோயில், அப்படியே இடதுபுறமாக போனீங்கன்னா திரௌபதி குளியல் தொட்டி, வலதுபுறமாக போனீங்கன்னா ராயகோபுரம். இப்போ நம்ம ராயகோபுரம் வந்து பார்த்தாச்சு. அதுக்கு நேராக ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா திரௌபதி குளியல் தொட்டி இருக்குன்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம முதல்ல திரௌபதி குளியல் தொட்டியை போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வராகர் குகை கோயிலுக்கு வந்து போகலாம். ஸோ அங்கே என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குளியல் தொட்டின்னு சொல்கிறாங்க, அது என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அதை பற்றின டீட்டெயில்ஸும் வந்து இங்கே முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க, கோவில் கோனேரி பள்ளத்தொட்டிக்கு வடகிழக்கே இரண்டு. நம்ம ஆரம்பத்தில் பார்த்த அதே போர்டு தான். I think அங்கே உள்ளே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கொஞ்ச நேரம் போயிட்டு திரும்பி வந்ததுனால அதை பார்க்க முடியல. இங்கேயும் போர்டு வச்சுருக்கிறாங்க. அப்படியே திரௌபதி குளியல் தொட்டின்னு சொல்லிட்டு இங்கே போர்டு வச்சுருக்காங்க. அதிலே வந்து சில விஷயங்கள் சொல்லிக்கிறாங்க. திரௌபதி குளியல் தொட்டி மகாபாரதத்தில் வரக்கூடிய திரௌபதி கதாபாத்திரத்துக்கும் இந்த குளியல் தொட்டிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்னையும் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் வந்து இது நிறைய பேர் வந்து திரௌபதி குளியல் தொட்டி திரௌபதி குளியல் தொட்டின்னு சொன்னதுனால இதுக்கு அப்படியே வந்து பேர் வச்சிட்டாங்க. ஒரே ஒரு பெரிய பாறையில் அழகாக அதை கட் பண்ணி அதை வந்து ஒரு தொட்டி மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அடிக்கடி மழை பெஞ்சி மழை பெஞ்சி உள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. ஸோ இதுதான் வந்து திரௌபதி குளியல் தொட்டி. மற்றபடி வந்து மகாபாரதத்தில் வரக்கூடிய திரௌபதி கேரக்டருக்கும் இந்த குளியல் தொட்டிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து வெளியில் போர்டில் வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ மகாபாரதத்துக்கும் இந்த தொட்டிக்கும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து உள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு பாறையில் அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளம் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ இங்கேயும் நிறைய தண்ணி தேங்கி கிடக்கு. இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம வந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வெயில். ஸோ இங்கே வேறு ஒன்றும் இல்லைங்க இந்த இடத்துல பார்க்குறதுக்கு. இந்த குளியல் தொட்டி மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்துல சிங்கம் மாதிரி வந்து ஒரு சிலையை வந்து வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், சிங்கம் அழகாக வந்து ஒரு சூப்பரான ஒரு சிங்கம். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து ஒரு ரெண்டு ஜோடி. கொஞ்சம் தனிமையான ஒரு இடம் இருந்தால் போதும், உடனே வந்து இந்த ஜோடிங்க வந்து அங்கே போயிட்டு நின்றுறாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் வந்துங்க நான் முன்னாடி ஒரு போன இடத்துலையும் வந்து இப்படி தான் வந்து இருந்தது. ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அடுத்தது நம்ம இந்த வராகர் குகை கோயில் அங்கே வந்துட்டோம். ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கிறோம். நீங்கள் வலதுபுறமாக பார்க்குற அந்த குகை கோயில் தாங்க வராகர் குகை கோயில். கிருஷ்ணனோட வாமன அவதாரம் ஓட அவதாரத்தோட சிற்பங்கள்லாம் வந்து உள்ளே நம்ம பார்க்க முடியும். ஸோ கொஞ்சம் உள்ளே கொஞ்சம் க்ரௌடு ஜாஸ்தியாக இருந்ததுனால வந்து எங்களால் சரியாக வந்து அந்த இடத்த வந்து ஷூட் பண்ண முடியல. பக்கத்தில் போயிட்டு ஏன்னா கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் வெளியிலேருந்து அப்படியே பார்த்துட்டோம். ஆனால் இதுவும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு நம்மளால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியாது. ஆனால் அந்த கோயிலுக்கு ஈக்குவலாக இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் வந்து அழகாக வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அப்படியே இந்த தெரு ஸ்ட்ரீட்டில் நம்ம கீழே நோக்கி நடந்து போனீங்க அப்படின்னா அங்கேயும் சில விஷயங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. அதை என்னன்றதை பார்த்துடலாம். இது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கணேச ரதம். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மண்டபங்களும் கோயில்களும் ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஆனால் இந்த ஒரு கணேச ரதம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் பரமேஸ்வரவர்மன், அதாவது மாமல்லரோட அரசனோட வந்து பேரனால் வந்து இந்த கணேச ரதம் வந்து கட்டியிருக்கிறாங்க. இது ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து காலப்போக்கில் வந்து இங்கே அதை எடுத்துகிட்டு விநாயகர் வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கணேச ரதமாக வந்து மாற்றிருக்கிறாங்க. கிருஷ்ணரின் வெண்ணெய் உருண்டை. அப்படியே இடதுபுறமாக போனீங்கன்னா திருமூர்த்தி குடைவரை கோவில். ஸோ இந்த கிருஷ்ணனின் வெண்ணெய் உருண்டை வந்து பார்த்திங்கன்னா மகாபலிபுரத்துலேயே வந்து ஒரு ஐகானிக்ஸ் பிளேஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். எல்லா சுற்றுலா பயணிகளுக்கும் வந்துமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த கிருஷ்ணனின் வெண்ணெய் உருண்டை, இந்த பாறை வந்து உருண்டை வடிவில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கிருஷ்ணனின் வெண்ணெய் உருண்டை. அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தில் கிருஷ்ணன் தன் தாயின் யசோதையோட பானையிலேருந்து வெண்ணெயை திருடி தின்ன அந்த செயலை வந்து நினைவு கூறும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறையை வந்து கிருஷ்ணனின் வெண்ணெய் உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இந்த பாறையோட சைஸ் பார்த்திங்கன்னா ஆறு மீட்ரு உயரமும் அஞ்சு மீட்ரு அகலமும் இரநூத்தம்பது டன் எடையும் வந்து இருக்குது. இந்த பாறை கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே தான் வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இருக்குது.
மகாபலிபுரத்தில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாறை. இந்த பாறை வந்து பார்த்திங்கன்னா தனியாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பேலன்ஸுமே இல்லாமல் ஒரு சின்ன ஒரு பகுதியை வந்து தாங்கிட்டு நிற்கிது. ஸோ இதோட ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். இத்தனாயிரம் டன் இருக்கிற அந்த பாறை பாருங்கள் எப்படி சரிஞ்சாப்பில் கீழே விழுகாமல் நிற்கிதுன்னு பாருங்கள். சென்னை வெயில் பா வாட்டி எடுக்குது.
மிக அழகான கோயில்கள், சிற்பங்கள், பாறைகளுக்குள்ளே குடஞ்ச சிற்பங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த கோயில்லாம் ரொம்ப அற்புதமாக ரெடி பண்ணியிருக்காங்க. லைட் ஹவுஸ் மேலே ஏற போகிறோம். ஓ ஏறிடியாப்பா? லைட் ஹவுஸ் மேலே ஏறியாச்சு.
லைட் ஹவுஸ் மேலே ஏறியாச்சுங்க. மேலே ஏறி நின்று பார்த்தா ஐயோ செம்மையாக இருந்தது. அந்த ஓவர் மாமல்லபுரம் மொத்தமாக வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பீச் ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த சோர் Temple இங்கேருந்து பார்க்குறதுக்கு லாங் வியூவில் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்தது. மகாபலிபுரத்தோட அடையாளமே இந்த ஷோர் Temple தான், க கடற்கரை கோவில் தான். ஸோ அதை இந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்குமே ரொம்ப அருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நீங்கள் மொத்த மாமல்லபுரத்தையும் இங்கே மேலேருந்து பார்க்குறதுக்குமே ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த லைட் ஹவுஸ்க்கு மேலே வர்றதுக்கு நீங்கள் விசிட் பண்ணுறதுக்கான டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டரை மணி வரைக்கும், அதுக்கப்புறம் மதியம் ரெண்டு மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் தான் வந்து இதோட டைமிங்கு. ஸோ இதுக்கு இடப்பட்ட வேலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வேறு ஏதாவது வந்து பார்க்கணுன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இங்கே விசிட் பண்ணி கண்டிப்பாக வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஐந்து ரதம், அப்புறம் சோர் Temple. சோர் Temple தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ அது வந்து ஈவினிங் தான் வந்து போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து சோர் டெம்பிளுக்கு நம்ம விசிட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெண்டு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக பிரித்து அடுத்த எபிசோடாக வந்து நம்ம போட போகிறோம். ஏன்னா வீடியோவோட டைமிங் வந்து ரொம்ப லென்த் அதிகமாக போகிறதுனால ரெண்டு எபிசோடாக பிரித்து இந்த ஐந்து ரதமும் கடற்கரை கோவிலோட வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெக்ஸ்ட்டு எபிசோடில் வந்து நம்மளோட சேனலில் வரும்.
கண்டிப்பாக அதையும் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நம்மளோட வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்படியே நீங்கள் நம்ம சேனலை முத முறையாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. ஸோ thanks for வாட்சிங் this video. Next எபிசோடில் மீண்டும் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.